குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும்.
Kumbakonam கோயில்களின் குளங்களுக்கான நீர்வரத்து பாதைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற தஞ்சாவூர் கலெக்டருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஐந்து ஆண்டுகள் ஆகியும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை. கோர்ட் உத்தரவை நிறைவேற்ற வலியுறுத்தி தஞ்சாவூர் மாவட்ட காவிரி பாதுகாப்பு சங்கத்தினர், உழவர் பேரியக்க விவசாயிகள் Kumbakonam ஆயிகுளத்தில் தேசிய கொடியுடன் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
மீட்டிடு, மீட்டிடு, குளங்களை மீட்டிடு, அகற்றிடு, அகற்றிடு, ஆக்கிரமிப்புகளை அகற்றிடு.
இதற்கிடையே இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஹைகோர்ட் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்த கோரி ராஜேந்திரன் என்பவர் தஞ்சாவூர் கலெக்டருக்கு எதிராக அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருந்தார். நீதிபதிகள் சுப்பிரமணியன், அப்துல் குத்தாஸ் அமர்வு வழக்கை விசாரித்தது. ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மாற்று இடம் வழங்கி ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு விட்டதாக கலெக்டர் சொல்கிறார். அது உண்மையில்லை. அவர் கலெக்டராக இருப்பதற்கே தகுதியானவர் இல்லை என்பது தெரிகிறது. பனிரெண்டு வாரத்துக்குள் கும்பகோணத்தில் உள்ள கோயில் குளங்கள், நீர் வரும் பாதைகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் அக்டோபர் இருபத்தி எட்டில் தஞ்சாவூர் கலெக்டர் கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.